பிரெட்டில் குலோப் ஜாம் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? வாங்க செய்யலாம். எங்கள் வீட்டில் நிறைய பிரெட்டு மீந்து போச்சு, அதை வச்சு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். பிரெட்டில் இருக்கிற அந்த கார்னர் லேயர் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்ச எல்லா பிரெட்லையும் காய்ச்சின பாலை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிசைஞ்சு வச்ச மாவை சின்ன சின்னதாக இதை போல் உருட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நீங்கள் எப்பவும் குலோப் ஜாமுக்கு எப்படி செய்வீங்களோ அதே போல் உருண்டை எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. அதே போல் குலோப் ஜாமுக்கு ஜீரா எப்படி வைப்பீங்களோ அதே போல் சர்க்கரையை போட்டு தண்ணியை ஆட் பண்ணி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு ஏலக்காயை ஆட் பண்ணிக்கோங்க, வாசனையாக இருக்கும். அப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எல்லா உருண்டையும் சர்க்கரை ஜீரா தண்ணியில் போட்டுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். பாருங்க எவ்வளவு அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.